தனக்குத் தானே விழுந்த ஆப்பு தமிழிசை மீது டெல்லி தலைமை நடவடிக்கையா? அதிரடியாக களத்தில் இறங்கிய திருச்சி சூர்யா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக அசுர வளர்ச்சி அடைந்துள்ளதை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் பாஜக தொண்டர்கள் ஒரு பக்கம் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக இதற்கு முன்பு அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தபோது தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி புகைப்படத்தை பயன்படுத்தினால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள், பாஜகவினர் எங்களுடன் ஓட்டு கேட்க வர வேண்டும், நீங்க எங்க கூட வந்தால் வாக்கு கிடைக்காது என தொடர்ந்து கூட்டணியில் இருந்த பாஜகவையும் பாஜக தொண்டர்களையும் அதிமுக இழிவுபடுத்தி வந்த சம்பவங்கள் இதற்கு முன்பு தமிழகத்தில் அரங்கேறியது. இதில் உச்சகட்டமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் அதிமுக தோல்வியை தழுவியது என பகிரங்கமாகவே அதிமுக தலைவர்கள் பேசிய நிலையில் அதிமுக அல்லாத பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்று பாஜக தொண்டர்களை தலைநிமிர்ந்து நடக்கும் வகையில் தமிழக பாஜகவை அசூர வளர்ச்சியை அடையச் செய்துள்ளார் அண்ணாமலை. ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் தமிழிசை அளித்த பேட்டி ஒவ்வொரு பாஜக தொண்டர்களையும் கொந்தளிக்க வைத்துள்ளது. இதில் உச்சகட்டமாக குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள் பாஜகவில் இணைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது போன்று ஒரு திமுக நிர்வாகி பாஜக மீது விமர்சனம் செய்வது போன்ற ஒரு விமர்சனத்தை பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளது பாஜகவினர் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழிசை மீது டெல்லி பாஜக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழிசை சவுந்தரராஜனின் இந்த பேட்டி ஒவ்வொரு பாஜக தொண்டரின் மனதை காயப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது என பாஜக தொண்டர்கள் சமூக வலைதளம் மூலமாக டெல்லி பாஜக தலைமைக்கு புகார் தெரிவித்து வரும் நிலையில் பாஜகவின் முக்கிய தலைவர்களின் ஒருவரான திருச்சி சூர்யா தமிழிசை சவுந்தரராஜனின் பேட்டிக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார். திருச்சி சூர்யா இந்த விவகாரம் குறித்து தெரிவிக்கையில், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தேசியத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற பாடம் எடுக்கக்கூடிய தாங்கள் ஒரு முன்னாள் மாநில தலைவர் பொது ஊடகங்களில் இப்படி கருத்து பதிவிடுவது சரியா என கேள்வி எழுப்பியுள்ள திருச்சி சூர்யா, குற்ற பின்னணி உள்ளவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்க்கப்பட்டது என்பது தங்களுடைய பரிந்துரையில் இதற்கு முன்பு மாநில தலைவர் ஆக்கப்பட்டவர் காலகட்டத்தில்தான் என்றும் வேண்டுமென்றால் நான் பட்டியல் தருகிறேன் என தெரிவித்துள்ள திருச்சி சூர்யா, கட்சியின் வளர்ச்சியையும் தனிநபருக்கு கிடைக்கும் புகழையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எப்படி புலம்புகிறீர்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. தாங்கள் மாநில தலைவராக இருந்தபோது கட்சியில் சேர்வதற்கு கூட ஆட்கள் முன்வரவில்லை என்பதே நிதர்சனம். அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் அதிகம் இடங்கள் ஜெயித்திருக்கும் என்று தேசியத்தின் முடிவுக்கு எதிரான உங்கள் கருத்து கட்சி கட்டுப்பாடா என சரமாரியாக தமிழிசை சவுந்தரராஜனிடம் கேள்வி எழுப்பியுள்ள திருச்சி சூர்யா, மேலும் பாஜகவுக்குள் தேர்தல் நிதிகள் சரியாக போய் சேரவில்லை என்ற பொதுத்தளத்தில் நீங்கள் பேசிய பிறகுதான் இன்று Tamilnadu முழுவதும் அது பேசும் பொருளாக ஆகியது. இது கட்சி கட்டுப்பாடா? இப்படியெல்லாம் கட்டுப்படாத முன்னாள் மாநில தலைவரின் கருத்துக்கு அமைதி காக்கும் தேசியம் அதற்கு எதிர்வினையாற்றும் எங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் அதை சந்திக்க தயாராக உள்ளோம். பதவிக்காக நாங்கள் இந்த கட்சியில் இல்லை, அண்ணனின் அன்புக்காக மட்டுமே உள்ளோம் என தெரிவித்துள்ளார் திருச்சி சூர்யா. இந்த நிலையில் ஒரு ஆளுநராக மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியின் மூலம் பாஜகவினர் மத்தியில் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகி தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் மீது டெல்லி பாஜக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக தொண்டர்களுக்கு செவி சாய்க்குமா டெல்லி தலைமை என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
உங்கள் Dinaseval.